Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவில் உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் செயல்கள், தானங்கள் மற்றும் பொருட்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனி பகவானுங்க. அதனால தினம்தோறும் காக்கைக்கு தயிர் சாதத்துல கொஞ்சம் எள் கலந்து வைத்து நீங்க உணவு உண்பதற்கு முன்பு இதை செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவான் அனைத்து நலன்களையும் உங்களுக்கு தரக்கூடியவராக இருப்பாருங்க. இந்த தானம் மிக மிக சிறப்பான தானமாக உங்களுக்கு இருக்கும். மேலும் ஊனமானவர்களுக்கு உங்களால முடிந்த உதவிகளை செய்வது என்பது மிக மிக சிறப்பான ஒரு தானமாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குங்க. முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு உணவுகளை கொடுக்கலாம், உடைகளை கொடுக்கலாம், வேற எந்த வகையில உங்களால உதவி செய்ய முடியுதோ அது மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைநிலை ஊழியர்கள் என்று கூறப்படுபவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை நீங்க செய்யுங்க. அதுவுமே சனி பகவானை மிகவும் மகிழ்ச்சி செய்யக்கூடிய தானங்களாக இருப்பதனால இதன் மூலமாக உங்களுக்கு சனி பகவான் பரிபூரணமான ஆசியும் அருளையும் வழங்கி உங்களுடைய வாழ்க்கையில இந்த தானங்கள் மூலமாக அதிகமான இன்பத்தை சனி பகவானால நீங்க பெறக்கூடியதாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை காமதேனு என்று அழைக்கப்படுறதுனால கோயில்களிலோ அல்லது நீங்க தெருக்களிலோ பசு மாடுகளை பார்த்தீங்கன்னா அதுவும் இரட்டை எண்ணிக்கையில், அதாவது ரெண்டு நாலு ஆறு அப்படின்ற மாதிரியான எண்ணிக்கையில் உள்ள மா பசு மாட்டிற்கு ரெட்டை பழங்கள், அதாவது வாழைப்பழங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டா ஒட்டிட்டு இருக்கும். அதை மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்தீங்கன்னா கடவுளுக்கெல்லாம் வைத்து படைக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான அந்த ரெட்டை பழத்தை வாங்கி வந்து அதில் சிறிது தேன் தடவி அந்த பசு மாடிற்கு தானமாக நீங்க அளித்து வந்தீங்கன்னா இது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகவும் அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கான ஒரு சிறப்பான தானமாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி நீங்க செல்வ வளத்தை பெற்று இன்பமாக வாழ்வதற்கு இந்த தானம் உதவக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் உங்களுடைய நட்சத்திரம் தோஷம் பெற்ற கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திரன்ங்க. அதனால நீங்க தயிர், மோர், நீர் போன்றவற்றை நீங்க வந்து தானமாக மற்றவர்களுக்கு அளிக்கலாம். இது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். மேலும் வந்து சனிக்கிழமைகள்ல நீங்க அன்னதானம் போடுவது என்பதும் உங்களுக்கு சந்திரனுடைய தோஷத்தை எடுக்கக்கூடியதாக இருக்கும். சந்திரனுடைய தோஷம் இருந்தா எனக்கு என்ன நடக்கும்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுடைய மனதுல நிறைய குழப்பங்கள், பிரச்சனைகள், உங்களான ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாததாகவும், உங்களுடைய உடல் எப்பொழுதும் ஒரு மந்த தன்மை, சோம்பேறி தன்மையுடன் இருக்கக்கூடியதாகவும், நோய் உள்ளதாகவும் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால இந்த சந்திரன் உங்களுக்கு பலமாக அமைவதன் மூலமாக உங்களுடைய உடலும் மனமும் சிறப்பாக இருக்குங்க. அதற்காக தான் நீங்க நீர் சம்பந்தப்பட்ட உணவுகளை தானமாக கொடுப்பது என்பது மிகவும் சிறப்பாக கருதப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அம்மா இருந்தா அம்மா மற்றும் அம்மா வயது உடைய பெரிய முதியவர்களுக்கு நீங்க உங்களால முடிந்த உதவிகளை செய்யணும். மேலும் அவர்களுடைய கால்களில் விழுந்து நீங்க தினமும் ஆசீர்வாதம் வாங்குவது என்பது உங்களுடைய வாழ்க்கையில உள்ள ஊழ்வினை கரைவதற்கான ஒரு சிறப்பான பரிகாரமாக இருக்குதுங்க. நீங்க எந்த வயதான பெண்களையும் வந்து கேலி செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இருக்குங்க. அதை நீங்க தவிர்ப்பது மிகவும் நல்லதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய விருட்சம் வந்து வேப்ப மரமாக இருக்குதுங்க. அதனால நீங்க உங்க ஜென்ம நட்சத்திர நாள்ல உங்களுடைய வீட்டிற்கு அருகிலோ கோயிலிலோ அல்லது பூங்காவிலோ வேப்ப மரத்தை நட்டு அது வளர செய்வது என்பது உங்களுடைய ஊழ்வினை முழுவதும் கரைவதற்கான ஒரு சிறப்பான பரிகாரமாக இது இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அடுத்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்று உங்களால முடிந்தா ஏழை எளியவர்களுக்கு நீல நிற வஸ்திரத்தை நீங்க தானமா அளித்தீங்கன்னா இதுவுமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய உயர்வுக்கும் உங்களுடைய முன்னேற்றத்திற்குமான ஒரு சிறப்பான தானமாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய வடிவம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா முரசு அந்த வடிவத்திலையும் கட்டில் கால்கள் போன்ற வடிவத்திலும் உங்களுடைய நட்சத்திரம் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அதனால இந்த உருவங்களை நீங்க வீட்டில், அதாவது முரசு முரசு கொட்டுவது போல ஒரு உருவத்தையோ அல்லது நீங்க கட்டில்களுடைய அந்த கால்களை நீங்க பார்த்து வருவது என்பது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். மேலும் நீங்க வீட்டில் காமதேனுடைய போட்டோ வைத்து கொள்ளலாம் அல்லது காமதேனு சிலையை நீங்க வைத்து பார்ப்பது என்பதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, யூனிகான் என்று சொல்லக்கூடிய ஒற்றை கொம்புள்ள குதிரை வடிவத்தையும் நீங்க வீட்டில் ஒரு படமாகவோ அல்லது பொம்மையாகவோ வைத்து பார்ப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் வடிவங்களாக இருக்குதுங்க. மேலும் நீங்க கோட்டான், யானை, காகம், குயில் இதெல்லாம் பார்ப்பது என்பதும் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வடிவங்களாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வீட்டில் நாவல் மரத்தினுடைய இலையை காய வைத்து ஒரு லேமினேஷன் போட்டு நீங்கள் வைத்து கொள்வது என்பதன் மூலமாக உங்களுக்கு இந்த நாவல் மர இலை மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்குங்க. நீங்கள் வைத்து கொள்ளுங்க. நீங்கள் வந்து மாமிச உணவுகளை மற்றவர்களுக்கு தானமாக வழங்கலாங்க. ஆனால் நீங்கள் சாப்பிடுவதை குறைத்து கொள்வது என்பது உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூராடம், ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சதயம், புனர்பூசம் மற்றும் பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்களாக இருப்பதனால இந்த நட்சத்திர நாட்கள்ல உங்களுக்கு தேவையான அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு இந்த நட்சத்திர நேயர்கள் நண்பர்களாகவோ வாழ்க்கை துணையாகவோ அமைவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அதிர்ஷ்டகரமானதாக அமைவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் என்று கூறப்படுவது எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை, சுவாதி, சதயம்ங்க. இந்த நட்சத்திர நாட்கள்ல நீங்க எந்த ஒரு புதிய வேலை செய்வதை தவிர்ப்பது நல்லது. மேலும் இந்த நட்சத்திர நேயர்களை நீங்க பெரிய அளவு உங்களோடு நட்போடு வைத்துக் கொள்ளாமல் அவர்களிடம் எச்சரிக்கையாக பழகுவது என்பதும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்குங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட தேதிகள் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, எட்டு, பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினஞ்சு, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, முப்பது, முப்பத்தி ஒன்று. இந்த தேதிகள்லாம் உங்களுக்கு சுப தேதிகளாக இருப்பதனால இந்த தேதிகளை உங்களுக்கான சுப விஷயங்களை செய்து கொள்வதற்காக நீங்க பயன்படுத்தி கொள்வது என்பது மிகவும் உத்தமமானதாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட நிறங்கள்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், பச்சை, நீலம், கருப்பு, பிங்க் கலர், பட்டு வெண்மை மற்றும் பிரவுன் கலர். இந்த கலரெல்லாம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் தரும் நிறங்களாக இருக்கிறதுனால நீங்க இந்த நிறங்களை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில அதிகமான அதிர்ஷ்டத்தை பெற முடியுங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு திசை மற்றும் தென்மேற்கு திசைங்க. இந்த திசைகள் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமானதாக அமையுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட கல்னு பார்த்தீங்கன்னா நீலக்கல்ங்க. இந்த நீலக்கல்லை நீங்க மோதிரமாகவோ அல்லது டாலராகவோ அணியலாங்க. இதுல ஒரு சின்ன கண்டிஷன் இருக்கு. இரண்டு கேரட் அல்லது இரண்டு கேரட்டுக்கு மேல வெயிட்டேஜ் உள்ள கற்களை தேர்ந்தெடுத்து நீங்க அதை அணிந்து கொள்வது என்பது மிகவும் சிறப்புங்க. இதை அணிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு சனிக்கிழமையில நீங்க சனி பகவானிடம் வைத்து அர்ச்சனை செய்து சனி பகவானை வணங்கிய பின்பு இந்த மோதிரத்தை நீங்க அணிந்து கொள்வதோ அல்லது டாலரை போட்டுக் கொள்வதோ என்பது உங்களுக்கு சனி பகவானின் முழு அருளும் கிடைப்பதற்காக இந்த அதிர்ஷ்டக்கல் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. அடுத்து நீங்க செய்ய வேண்டிய தானங்கள்னு பார்த்தீங்கன்னா உளுந்தால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை தானம் செய்யலாம். எள்ளால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களையும் நீங்க தானமா கொடுக்கலாங்க. இது மிக சிறந்த தானமாக உங்களுக்கு இருக்கும். மேலும் நீங்க செய்ய வேண்டிய அபிஷேகத்துல என்ன அபிஷேகம் செய்தால் சிறப்பாக இருக்கும்னா, அதாவது அபிஷேகம் செய்யும் பொழுது வெள்ளி பாத்திரங்கள்ல நீங்க அபிஷேகம் செய்வது என்பது சிறப்பை தரக்கூடியதாக இருக்குங்க. நீங்க வீட்டுல வந்து அஸ்வாரூடி யந்திரம் என்று அழைக்கப்படக்கூடிய யந்திரத்தை வீட்டுல வைத்து பூஜிப்பது என்பது உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு இது உதவக்கூடியதாக இருக்குங்க.
நீங்க இறைவனை வணங்கும் பொழுது பயன்படுத்த வேண்டிய மிக அதிர்ஷ்ட மலர்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா கருங்குவளை மலருங்க. கருங்குவளை மலர் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க அதை நினைத்து கவலைப்பட வேண்டாங்க. நந்தியாவட்ட மலரை நீங்க பயன்படுத்தி வந்தீங்கன்னா இது மிகவும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் மலராக இருக்குங்க. பூஜைக்கு இதை நீங்க பயன்படுத்தலாம். மேலும் நீங்க செல்ல வேண்டிய அதிர்ஷ்ட ஊர்தி எதுன்னு கேட்டீங்கன்னா ஆட்டோ தாங்க நீங்கள் செல்ல வேண்டிய அதிர்ஷ்ட ஊர்தியாக இருக்குது. அதனால் நீங்கள் எங்காவது ஒரு நல்ல விஷயத்துக்காக பயணம் செய்ய போறீங்கன்னா ஆட்டோவை பயன்படுத்துங்க. உங்களுக்கு மிக மிக இனிமையான பயணமாக அது அமைவதற்கு இந்த ஆட்டோ பயணம் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. நீங்க பயன்படுத்த வேண்டிய ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா சப்த முகம் என்று சொல்லக்கூடிய ஏழு முக ருத்ராட்சத்தை தாங்க நீங்க பயன்படுத்தணும். இது உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தங்க ஆபரணம் எதுன்னு கேட்டீங்கன்னா கொலுசுங்க. இந்த கொலுசு ஆபரணத்தை நீங்க அணிந்து கொள்வது என்பது உங்களுடைய வாழ்க்கையில மிகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்கள் எந்த செயல்களை செய்தால் அது சிறப்பாக இருக்கும்னு கேட்டீங்கன்னா நீங்க கோயில்களுக்கு பாத யாத்திரை செல்வது என்பது மிக மிக சிறப்பானதாக இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் என்பவர் கால்களை குறிக்கக்கூடியவராக இருக்கிறதுனால நீங்க கோயில்களுக்கு நடந்தே சென்று வணங்குவது, அதாவது பாத யாத்திரை, கிரிவலம் செல்வது என்பதெல்லாம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வழிபாடாக உங்களுக்கு இருக்குங்க. இது உங்களுடைய உடல் நலத்திற்கும் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அடுத்து நீங்க நீச்சல் பழகுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்கள் எப்பொழுதும் சுயநலமாக செயல்படுவதை விட்டு விட்டு பொதுநலவாதியாக செயல்படும் பொழுது உங்களை தேடி பேரும் புகழும் வரக்கூடியதாக இருக்குங்க. இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றத்தை நீங்க பெறக்கூடியதாக இருக்குங்க. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா அழுக்கு இல்லாத சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டுங்க. எப்பொழுதும் நீங்க நீட்டா ட்ரெஸ் பண்ணணும். இது வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் ஒரு முக்கியமான பரிகாரமாக இது இருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு உணவு, நீர் சார்ந்த தொழில்கள்ல நீங்க ஈடுபட்டீங்கன்னா அதிகமான முன்னேற்றத்தை பெற முடியுங்க. மேலும் நீங்க சோம்பேறித்தனம் பார்க்காம நேரம் தவறாம உங்களுடைய தொழில் மற்றும் வேலைக்கு செல்வது என்பது உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. நீங்க வெளியில உள்ள உணவை வாங்கி சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு வீட்டில் செய்த உணவுகளை சாப்பிடுவது என்பது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சிறப்பான ஒரு உணவாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்று நீங்க அன்னதானம் மற்றும் கண் கண்ணாடி தானம் செய்வது என்பதும் உங்களுடைய வாழ்க்கையை மிகவும் அதிர்ஷ்டகரமானதாக அமைவதற்கான சிறந்த தானங்களாக இது இருக்கக்கூடியதாக இருக்குங்க. மேலும் நீங்க பார்ட்னர்ஷிப் என்பது உங்களுக்கு கூடாதுங்க. அதனால நீங்க எந்த தொழில் செய்தாலும் தனியாக நின்று முயற்சிங்க. நீங்க வந்து பார்ட்னர்ஷிப் வைத்து செய்யாமல் இருப்பது சிறப்பாக உங்களுக்கு இருக்குங்க. வாய் பேச முடியாதவர்களுக்கு உங்களால முடிந்த உணவு, தின்பண்டங்கள் போன்றவற்றை தருவது என்பது உங்களுடைய உங்களுக்கு உங்களுடைய ஊழ்வினை குறைவதற்கான சிறப்பான ஒரு பரிகாரமாக இது உங்களுக்கு அமையுங்க. மேலும் நீங்க நாடோடிகளுக்கு உதவுவதும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குதுங்க. மளிகை கடை என்பது உத்திரட்டாதி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால உங்களுடைய மனதில் உள்ள பிரச்சனைகள், குழப்பங்கள் தீர்வதற்காக நீங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு சென்று உங்களுடைய நேரத்தை செலவிட வேண்டும் என்று நினைத்தீங்கன்னா நீங்க மளிகை கடைக்கு சென்று நேரத்தை செலவிடலாம். மேலும் இரும்பு பட்டறை, அதாவது இரும்பு என்பது சனி பகவானை குறிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால இரும்புகள் எங்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த இடங்களுக்கு சென்று உங்களுடைய நேரத்தை செலவிடுவது சிறப்பானதாக இருக்கும். மேலும் நீங்க ஹோட்டல், சமையலறை போன்ற இடங்கள்லையும் உங்க நேரத்தை நீங்க செலவிடுவதன் மூலமாக உங்களுடைய மனதில் உள்ள பிரச்சனைகள், குழப்பங்கள் தீர்ந்து உங்களுடைய மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பதற்கான இடங்களாக இந்த இடங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க. மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்க சாப்பிட வேண்டிய உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள் எண்ணெயினால செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை நீங்க சாப்பிடலாம். மேலும் கீரைகள், மாதுளம் பழம், கொய்யா பழம், அன்னாச்சி பழம், கொத்தமல்லி இதெல்லாம் நீங்க உணவுல அதிகமாக சேர்த்து கொள்ளலாங்க. இது அனைத்தும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தயிர், மோர், வெண்ணெய் என்பது உத்திரட்டாதி நட்சத்திரத்தை குறிப்பதனால இதையும் நீங்க உணவுல சேர்த்து கொள்ளுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு இந்த உணவுகள் அனைத்தும் மிகவும் உதவக்கூடியதாக இருக்குங்க. மேலும் உங்களுடைய வீட்டினுடைய என்ட்ரன்ஸ்ல நீங்க எப்பொழுதும் மாவிலை தோரணத்தை கட்டி வைக்கும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்க. இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய வீடு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோட எப்பொழுதும் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. அதுவும் சிறப்பா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இது மிகவும் சிறப்பாக செயல்படக்கூடியதாக இருப்பதனால நீங்க அடிக்கடி உங்களுடைய வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம் கட்டி வைத்து கொள்ளுங்க. இது உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.